என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் இருபத்தி நான்கு. இன்றைய தியானத்தின் தலைப்பு பரிகாரம் இல்லை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி நாகூம் மூன்று பதினாறு முதல் பத்தொன்பது வரை. உன் நொறுங்குதலுக்கு பரிகாரம் இல்லை, உன் காயம் கொடியது. நாகூம் மூன்று பத்தொன்பது. கிமு எழுநூற்றி அறுபதில் யோனா நினிவேக்கு எதிராக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். மக்கள் மனம் திரும்பினர், அவர்கள் மன்னிக்கப்பட்டனர். நினிவே அழிவினின்று தப்புவிக்கப்பட்டது. கிமு அறுநூற்றி இருபதில் நாகூம் நினிவேக்கு எதிராக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அவர் உரைத்தபடியே கிமு அறுநூற்றி பனிரெண்டில் நினிவே அழிந்து போனது. சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டு கால இடைவெளியில் இந்த இருவேறான மாறான காரியங்கள் நிகழ்ந்துள்ளன. நினிவேயில் அன்று வாழ்ந்த முற்பிதாக்கள் மனம் திரும்பினரே, இப்போதும் தேவன் மன்னிக்க கூடாதா என்ற கேள்வி எழுகின்றதா? எப்படி தேவன் மன்னிப்பார்? அவனவன் செய்த கிரியைகளுக்குரிய பலனை அவனவன் அனுபவிப்பதுதானே நியாயம். பெற்றோர் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து அவருக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்தால் அவர்களுக்கு பரலோக பாக்கியம் உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. அதனால் பிள்ளைகளுக்கு என்ன நன்மை? ஒருவேளை பெற்றோர் பிள்ளைகளுக்கு வேதம் போதித்து வேத வழிகளில் நடத்தி இருந்தால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் கிடைக்கலாம். ஒருவன் பிறப்பினால் முற்பிதாக்களின் உலக சொத்துக்களுக்கு உரிமையாளன் ஆகலாம். ஆன்மீக வாழ்க்கையில் அப்படி உரிமை கோர முடியாது. அப்படியே யோனா காலத்து நினிவேயினர் மன்னிக்கப்பட்டனர், நாகூம் காலத்து நினிவேயினர் தண்டிக்கப்பட்டனர். பரிகாரம் இல்லை, பரிகாரம் இல்லை. நினிவேயின் காயம் கொடியது, ஆற்ற முடியாதது. நம் ஆன்மீக நோய்களுக்கு பரிகாரி ஆண்டவர் ஒருவரே. அப்படி இருக்க இந்த நினிவே மேலும் மேலும் பாவ வழிகளில் சென்று தனக்குத்தானே அழிவை தேடிக்கொண்டது. இப்படி மனம் திரும்பாமல் பாவ வழிகளையே பற்றி கொண்டிருக்கும் நாடுகளையும் மனிதர்களையும் எவ்வளவு காலம் தேவன் பொறுமையாய் சகித்து கொண்டிருப்பார்? நினிவே ஆண்டவரை விட்டு விலகி அழிவை நோக்கி போனது, அழிந்தே போனது. அதன் பின் அது மீண்டும் எழவே இல்லை, மீண்டும் எழவே இல்லை. இன்று கிறிஸ்துவையும் கிறிஸ்தவத்தையும் அறிந்தவர்கள் கூட தங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளாமல் துணிந்து பாவ வழியில் செல்கிறார்கள். இவர்களுக்கு எப்படி விமோச்சனம் கிடைக்கும்? தனி மனிதரானாலும் நாடானாலும் பிடிவாதமாக தெய்வத்தை மறந்து மறுத்து நரகம் நோக்கி போனால் போகட்டும் என்று ஆண்டவரும் விலகி கொள்வார். நாம் அழிவை நோக்கி போவது ஆண்டவர் விருப்பம் அன்று.
நம் விருப்பம்தான். நாம் அழிவை நோக்கி போவது ஆண்டவர் விருப்பம் அன்று, நம் விருப்பம்தான். ஜபம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனே, நியாய தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ளும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.